காலில் சுகர் இருக்குது. காலில் வந்து எனக்கு 2 விரல் அழுகி போகிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாமே பண்ணேன். பார்த்தா விபூதி வச்சேன். அந்த விரல் எப்படி நல்லா எனக்கே தெரியல. இது வரல. அந்த நம்பிக்கையோடு நானும் ஒய்ஃபும் 2 வருஷம் வந்துன்னு வரோம். எங்களால் பல பேர் சொல்கிறோம், பல பேர் நன்மை அடைஞ்சு தான் இருக்காங்க. இது வரலாம் நடக்கலை முடியலன்னு சொல்லி யாரும் சொன்னவங்க கிடையாது. இன்னமும் நாங்கள் நம்பிக்கையோடு வந்திருந்தாங்க, நல்லது நடந்துதான் இருக்குது.
இத்தனை வருஷ காலமாக தெரியல. தற்செயலாக சொன்னாங்க ஒருத்தர், இந்த மாதிரி இருக்கு, இந்த இடத்துல இருக்கிறாங்க. சரி பார்க்க எதுக்கும் வந்து பார்க்கலான்னு பார்த்தா சரியான கூட்டமாக இருக்குது. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த சாமியோட மகிமை என்னன்னு. நமக்கு ஒரு நல்லது நடந்தால் இன்னும் அதை விட அற்புதமாகவும் இருக்கும்.
3 வருஷமாக வரேன். எனக்கு என் பொண்ணு என்னை எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு இருந்தேன். நல்லபடியாக கல்யாணம் பண்ணேன். கடனாக இருந்தாலும் அப்போ கொடுக்கணும் இல்லையா? எனக்கு உடம்புல முட்டி வலி, உடம்பெல்லாம் வலிக்கும். இங்கே தாத்தாண்ட வந்து நான் போனேன்னா உடம்பு அந்த வாரம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். புரியுதா? அதே மாதிரி சீமந்தம் பண்ணேன். அதே நாளில் வியாழக்கிழமை தாத்தா டைம் 7:15 மணிக்கு என் பொண்ணுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு. புரியுதுங்களா? அதனால தாத்தாக்கு சேவை செய்யறதுக்காக நாங்கள் வந்து வியாழக்கிழமைனா சேவை செய்துட்டு போவேன். தாத்தாவை தான் வழிபடுறோம். வேற எந்த சமாதிக்கும் போகிறதுக்கு எங்களுக்கு என்ன வரல. தாத்தா விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இதுவும் இல்லை.
ஃப்ரெண்டு தான் சொன்னார். ஆனால் வெடிகாலம் தாத்தா வந்தார் எனக்கு கனவுல.
அப்படியா?
ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடியே விடிகாலமாக வந்தார் தாத்தா எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் இங்கே வந்த உடனே தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சிது, ஓ தாத்தா தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஈர்ப்பு விசை அதிகமாகிடுச்சு. அதனால் நான் வர ஆரம்பிச்சிட்டேன்.
கனவுல வந்தாரா? என்ன சொன்னாரு?
கனவுலே 3 மணிக்கு வந்தார்.
ஆ.
3 மணிக்கு வந்த உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் நான் வந்துட்டு காலையில் இங்கே வரது எனக்கே தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் என்ன பண்ணார், அவர் சொன்னார் இங்கே ஒரு கோயிலுக்கு இது வாங்க போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் தான் இங்கே கிளம்பி வந்த மாட்டேன்.
போய் இங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் அவரை முத முத நீங்க பார்த்தப்ப என்ன தோணுச்சு? இவர் தான் நம்ம கனவுல வந்து.
ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு உள்ள அந்த மூலஸ்தானம் இருக்குல்ல, அந்த படிக்கட்டு காலை வச்ச உடனே ஒரு மிராக்கல் மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆச்சு. அதிலிருந்து நான் கண்டினியூ பண்ணிட்டேன் மாட்டேன்.
ஓகே. என்ன சொன்னார் உங்க கனவுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
வந்தார், என்னப்பா இவ்வளோ நேரத்தில் குளிக்கிற அப்படின்னாரு. குளிக்கிறேன்னொடனே சரி இந்த இடம் நான் போகணும் அப்படின்னு சொன்னேன் நான். அவ்வளோதான் பண்ணேன்.
என்ன மாதிரி வேண்டுதல்லாம் இங்க வந்து நிறைவேற்றுறாங்க?
எல்லாமே குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, மற்றபடி குடும்பத்தில் பிரச்சனைக்கிறவங்க எல்லாமே சரியாகும். ஏன்னா இப்போ நான் வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்குது.
ஆ.
ஏன்னா நாம் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்தோம், அது கொஞ்சம் இப்போ இதுவாக இருந்துச்சு, இப்போ சரியாயிடுச்சு.
அப்படியா? வேண்டுதல் எல்லாமே அப்போ நிறைவேறுதா?
எனக்கு கரெக்டாக நிறைவேறுது.
திடீர்னு இந்த கோயில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமா இவ்வளோ பிரபலம் பண்றதுக்கு,
திடீர்னுனா மீடியாக்கள் வளருது, யூடியூப் நிறைய வந்துடுச்சு. ஆனால் இந்த கோயில் 127 வருஷமாக இருக்குது. சுவாமியை பார்க்க வரவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஏன்னா பக்கத்துல இருக்க தெருவில் இருக்கவங்களுக்கு இல்லை எங்களுக்கு தெரியல, இப்போதான் நாங்க இங்க வந்து போறோம், இங்க வந்தனால எங்களுக்கு வந்து நிறைய வந்து நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை கோயில் இருக்குது. இப்போ விநாயகர் முருகர்னா தெரியும், இந்த சித்தர்னா சித்தர் வழிபாடுன்னு தனி இருக்குது.
ம்.
அது மாதிரி சித்தர் வழிபாடு தெரிஞ்சவங்க இங்கே பல வருஷமாக வந்துட்டு தான் இருக்கு.
வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கத்துல இந்த வராகி அம்மன் அந்த ஒரு சாமி வந்து இங்க வர்றதுக்கான காரணம் என்ன? அது எப்போ வந்துச்சு சாமி?
சாமி வந்து அந்த வாராகி வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது.
ஆ.
இல்ல அதுதான், இது சித்தருக்கு திடீர்னு பக்கத்துல வராகி அம்மன் வர்றதுக்கான காரணம்
இல்லை சார், அங்கே கொஞ்சம் நாங்கள் ரெடி பண்ணும்போது அதில் ஒரு வராகி அம்மன் சிலை ஒன்று இருந்தது.
இருந்ததா அங்கே?
இருந்தது. அதை எப்படியே எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டோம்.
அப்படியா? இல்ல அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது ஒரு பந்தம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, இருந்தது. அங்கே பள்ளம் தோண்டணும், அங்கே பில்டிங் வைக்கிறதுக்கோசம் பள்ளம் தோண்டணும். அந்த பள்ளத்தில் கிடச்சிது, அப்படியே எடுத்து வச்சு.
வேற என்ன மாதிரியான அந்த இதுல நீங்க பூஜையெல்லாம் பண்ணுவீங்க இங்க இந்த கோயில்ல?
சார் இங்கே வந்து வியாழக்கிழமையில் மாலையில் 6 மணிக்கு அபிஷேகம், 8:05 குரு ஓரையில் ஆரத்தி. ரெகுலராக காலையில் 7:30 மணிக்கு சுவாமிக்கு ஆரத்தி அபிஷேகம்லாம் நடக்கும்.
நடக்கும்,
மதியத்தில் 12:30 மணிக்கு அன்னதானத்துக்கு ஒரு ஆரத்தி நடக்கும். அதில் எல்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. பக்தர்களும் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா? ஓகே ஓகே.
தினைக்கே 200 பேர் சாப்பிடுவாங்க.
டெய்லி 200 பேர் சாப்பிடுவாங்க.
200 பேர் சாப்பிடுவாங்க.
இது 360 நாளுமே நடக்கும்.
ஆமாம், 365.
இந்த நைட்டு தங்கிலாம் பரிகாரம் பண்ணுவாங்க.
பௌர்ணமி அமாவாசை காலத்தில் ரொம்ப இந்த சைவ நிலையில மாட்டின்னு இருக்கிறவங்களும் அமானுஷ தொல்லை இருக்கிறவங்களாம் இங்கே வந்து நைட்டு தங்கிட்டு போவாங்க.
செய்வனைக்கு எடுக்கிறதுக்கும் இந்த கோயில் வந்து உறுதுணையா இருக்குமா?
எடுத்தெல்லாம் விட மாட்டாங்க. இங்கே தங்கினாவே அது போயிடும்ன்றது ஒரு ஐதீகம்.
போயிடும்.
ஆமாம்
யார் எங்கேருந்து யார் வச்சாலுமே அந்த கோயிலில் வந்து தங்கியிருந்தா அந்த செய்வனை வந்து.
ஆமாம், இங்கே வந்து படுத்து எழுந்து போனால் எல்லாம் போயிடும்.
அவங்கவுங்க கிட்ட போய் கேட்குறாரு, இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி தாத்தா கேட்குறாங்க. கேட்காமலாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்து போகிறாங்கன்னா எல்லா மக்களுக்கும் தாத்தா நல்லது செய்கிறாரு. எல்லா மக்கள்லாம் வராங்க, நிறைய பேர் வந்து தாத்தா அது செய்துட்டு போகும்போது அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இங்கே இந்த மாதிரி வேண்டிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு உடனே தாத்தா முடிச்சு கொடுக்குறாரு. நல்லது செய்கிறதுக்கு தான் இவ்வளோ மக்கள் வராங்க. இல்லைன்னா வருவாங்களா?
இந்த கோயில் எவ்வளோ வருஷமா இங்க இருக்கு?
127 வருஷம் ஆகுது ஐயா ஜலசமாதி ஆகி. இப்போ ஒரு 10 வருஷமாக தான் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
மக்கள் கூட்டம் அதிகமா வர நாட்கள்லாம் என்ன நாட்களா இருக்கும்?
கூட்டம் இந்த வேலைக்கிழமை ஒரு நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை கூட்டமாக இருப்பாங்க. 7 வாரம் வந்து விளக்கு போட்டு வேண்டின்னு போனால் அந்த வேண்டுதல் நிறைவேறும்.
என்ன நிறையவே.
டெய்லி சாப்பாடு போடுறாங்க. சாம்பார், பொரியல், ஒரு ஸ்வீட்டு, வடை, அப்பளம்.
அப்படியா?
பாயாசம் பாயாசம் முதல் கொண்டு போடுவோம்.
ஆமாம், பாயாசம் முதற்கொண்டு எல்லாமே ஒரே
டெய்லியுமா?
டெய்லியும் டெய்லியும்.
டெய்லியும் போடுவாங்க. ஆனால் இப்போ தான் இப்போ இந்த ஒரு மாதமாக தற்காலிகமாக ஜனத்தை சமாளிக்க முடியலை. அதனால் பிரிந்தியாக போட்டுறாங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னாக்கா தனித்தனி சாப்பாடு தான்.
ஓ,
ஒரு நாளைக்கு காரக்குழம்பு, ஒரு நாளைக்கு குருமா, ஒரு நாளைக்கு சாம்பார்.
யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம்.
யார் வேணாலும் எத்தனை பேர்னாலும் வந்து சாப்பிட்லாம்.
சாப்பாடு இல்லைன்ற வார்த்தையே கிடையாது.
இல்லை ஜனத்தை பார்த்தாங்க இன்றைக்கி சாப்பாடு பத்தலைனாக்கா மறுபடியும் வடிப்பாங்க, செய்வாங்க. இங்கேயும் ஆள் இருக்காங்க.
அவங்க எப்பயுமே செஞ்சுட்டே தான்.
நல்லா சாப்பாடு அந்த டைம் மாறி போச்சுன்னா தான் காலி ஆகிடும்.
நேரம் மாற மாறதான் அதுக்கேற்றாப்புல இதாகும்.
ஆமாம், காலி ஆகும்.
மற்றபடி சாப்பாடு எப்பயுமே
இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து
ஆனா வியாழக்கிழமை பௌர்ணமி கம்பல்சரி 24 ஹவர்ஸும் சாப்பாடு.
இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நைட்டு எல்லாருமே இங்கே இருந்துருவாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கும் அது மாதிரி நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க.
நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்களா?
அது நைட்டு தங்குறது வந்து பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் நைட்டு தங்குவாங்க.
நைட்டு தங்குறவங்க வந்து வேண்டிக்கின்னு வந்து தங்கிவாங்க.
நைட்டு ஃபுல்லாக பூஜை நடந்துகிட்டே இருக்குமா அப்போ?
நடக்கும்.
பூஜை ஃபுல்லாக நடக்காதுயா. நைட்டு 9 மணி.